கோவில் நிலத்தில் சட்டவிரோத குவாரிகளை தடுத்து நிலத்தை பாதுகாக்க அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. Krishnagiri மாவட்டத்தில் இந்து சமய அறநிலையத்துறை கணக்கு வழக்கு பார்க்கும் கோவில்களுக்கு சொந்தமான நிலத்தில் சட்டவிரோதமாக கனிம வளங்கள் திருடப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கும்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராதாகிருஷ்ணன் என்பவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்து சமய அறநிலையத்துறையின் திருவண்ணாமலை இணை ஆணையர் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் Krishnagiri மாவட்டத்தில் இருக்கும் இரண்டு கோவில்களுக்கு சொந்தமான நிலத்தில் சட்டவிரோதமாக கனிம வளங்களை எடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சேலம் சரக டிஐஜி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் சட்டவிரோத குவாரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டது தொடர்பாக பன்னிரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த வழக்குகளில் விசாரணை நடந்து வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த இரு அறிக்கைகளையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதி கோவில் நிலத்தில் சட்டவிரோத குவாரிகளை தடுத்து நிலங்களை பாதுகாக்க அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தி விசாரணையை நான்கு வாரங்களுக்கு தள்ளி வைத்து உத்தரவிட்டார். சம்பந்தப்பட்ட இரண்டு கோவில்களுக்கு சொந்தமான நிலத்தில் மட்டும் சட்டவிரோத குவாரி அமைத்து இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டதாக கணக்கு வழக்கு பார்க்கும் அறநிலையத்துறையே ஒப்புக்கொண்டது.